நீங்கள் தீர்மானங்களை வடிக்கிறீர்கள். ஆன்மீக மாநாட்டில் எதற்காக தீர்மானம்? முருகனை இறங்கி வந்து தீர்மானம் போட சொல்லி உங்களிடத்திலே சொன்னாரா? இது முருகனுக்காக போடப்படுகிற தீர்மானமா? முருகனுக்கும் இந்த தீர்மானத்துக்கும் என்ன தொடர்பு? நீங்கள் யாருடைய பெயரால் மாநாட்டை கூட்டுகிறீர்கள்? அதற்கு நீங்கள் ஏன் முருகனுடைய பெயரை அழைக்கிறீர்கள்? கடவுளாக முருகனை வணங்கக்கூடிய தமிழ் மக்கள் இன்றைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் திருச்செந்தூருக்கு புறப்படுகிறவர்கள், பழனிக்கு புறப்படுகிறவர்கள், அந்த பக்தர்களை எல்லாம் அழைப்பதாக சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை மட்டுமே அழைத்து ஒரு மாநாட்டை நீங்கள் நடத்துவதாக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெயரிலேயே நடத்துங்கள். அதில் என்ன சிரமம் இருக்கிறது? உங்களுக்கென்று ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது. எதற்காக ஒளிந்து கொண்டு முருகனுடைய பெயரை சொல்லிக் கொண்டு நீங்கள் இங்கே வருகிறீர்கள்? அதுல ரொம்ப முக்கியமான தீர்மானம் ஒண்ணு, நான் அரசியலுக்கெல்லாம் அப்புறம் வர்றேன். அறநிலையத்துறை என்கிற அந்த அமைப்பை அடியோடு தகர்த்தெறிய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். ஏன் இப்படி ஒரு தீர்மானம்? என்ன தவறு அறநிலையத்துறை செய்திருக்கிறது? அறநிலையத்துறை செய்திருக்கிற தவறு என்ன? கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள், கோயிலிலே குருக்களாக இருக்கக்கூடியவர்களினுடைய உறவினர்கள், கோயிலை பராமரிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் கைப்பற்றி வைத்திருந்தார்களே, அதை மீட்டு கொண்டு வந்து மீண்டும் மக்களுக்கு பயன்படுகிற வகையில் அறநிலையத்துறை செயல்பட்டிருக்கிறது இந்த 4.5 ஆண்டு கால அரசில். அதற்காக இந்த தீர்மானமா?